இந்த பெரும்பாக்கம் ஊராட்சியில் அதிமுகவின் தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் மிக சீரோடும் செலு எழுச்சியோடும் இங்கே வருகை தந்து இந்த பெரும்பாக்கம் கிழக்கு ஒன்றியம், அதற்குட்பட்ட இந்த ஊராட்சி என்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு கோட்டை என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த கூட்டம் மிக எழுச்சியாக இருக்கின்றது. நாங்கள் எல்லா இடத்துக்குமே பகுதி பகுதியாக வந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ கூட நாங்கள் இதுக்கு முன்னாடி வேங்கை வயல் பகுதியில், வேங்கை வாசல் வேங்கை வாசல் பகுதியில் இதே மாதிரி பூத்லாம் பார்த்தவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இங்கே இங்கே எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஒரு பத்து நிமிஷம் இந்த யோசனையை, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை அமைதியாக உக்காந்து கவனிங்க. டீ சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் தள்ளி வைங்க. நான் பேச போகிறதே வெறும் அஞ்சு நிமிஷம்தான். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லாருமே இந்த ஊராட்சியில், இந்த பஞ்சாயத்தில் தலைவர் இருக்காங்க. மெஜாரிட்டி எல்லா வார்டு மெம்பரும் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. மற்ற பொறுப்பாளர்களும் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க. வாக்களிக்க போகிற பூத்தில் உள்ள, கமிட்டியில் உள்ள வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே இங்கே வந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமான வாக்கு போடக்கூடிய பெருவாரியான மக்கள் இங்கே இருக்கீங்க. இது குறுகிய காலத்தில் நம்முடைய மாவட்ட செயலாளர் சொல்லி ஏற்பாடு செய்யப்பட்டாலும் மிக சீரோடும் சிறப்போடும் இங்கே இருக்கு. இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியை எடுத்துக்கிட்டால் மொத்தம் வந்து தென் சென்னையில் வரக்கூடிய ஆறு தொகுதியில் இந்த சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூத் எவ்வளவுன்னா மற்றதெல்லாம் இரநூத்தம்பது, இரநூத்தி அறுபத்தொன்று அப்படி தான் இருக்குது மற்ற தொகுதிகள்லாம். இங்கே மட்டும் அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் இருக்கு. ரெண்டு சட்டமன்ற தொகுதி அளவிற்கு இந்த ஒரே சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிய ஒரு பெரிய சட்டமன்ற தொகுதி. அதில் இந்த இந்த பெரும்பாக்கம் இந்த ஊராட்சியில் ஒரு பெரிய வாக்கு வங்கி, வாக்காளர்கள் நாற்பதாயிரம் பேர் இங்கே வர்றாங்க. பூத்து எத்தனைங்கன்னா இது முப்பத்தி ஏழு பூத்து நாற்பதாயிரம் வாக்குகள் இருக்கு. அப்போ இந்த தென்சென்னை வேட்பாளருடைய வெற்றியில் அதிக பங்கெடுக்கக்கூடிய முக்கியமான இடமாக இந்த பகுதி இருக்கு. அதை மனசுல வச்சுக்கணும். இங்க ரெண்டு பேருக்காக நம்ம பேசணும். இங்கே உள்ள நம்முடைய அருமைக்குரிய அண்ணன் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்கள்தான் காஞ்சிபுரத்துல இன்னைக்கு வேட்பாளர். அங்கிருந்து வர்றவங்க, அங்கிருந்து பேசுறவங்க எல்லாரும் சொல்ற வார்த்தையை ராஜசேகரனே ஜெயிச்சிருவார். இங்கே சிட்டியில் உள்ள மூன்று தொகுதியிலையுமே நான் பெருமைக்காக சொல்லலை, எல்லாருடைய கருத்துமே நம்முடைய ஜெயவர்தன் வெற்றி முகமாக லீடிங்கில் போகிறாரு தென் சென்னை அப்படிங்கிறது தான். இங்கிருந்து அண்ணன் இங்கே இருந்தாலும் அந்த தொகுதியில் போய் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக போகிறாரு. ஆனால் அவர் இதயத்தில் பெரும்பாக்கம் தான், பேரே பெரும்பாக்கம் ராஜசேகர் தான். இப்போ அவருக்கு வந்து என்னன்னா ஒரு பெரிய கடமை இருக்குது. அவர் சார்பாக பணியாற்றக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெருமை என்னன்னா, அவர் வேட்பாளராக காஞ்சிபுரம் மாவட்டம் பக்கத்திலேயே போய் வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றாலும் வெற்றி பெற போறாரு. ஆனால் தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவர் ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய இங்கே அதிமுக அதிக வாக்குகள் பெற்று தந்த தந்தது அப்படிங்கிற பெருமை அவருக்கு இருக்கணும், கடமை அவருக்கு இருக்கு. அதான் அதனால ரெண்டு பேரும் வெற்றி பெறணுங்கிறது தான் நம்ம எல்லாருடைய இதயத்தில் இருக்கிற பிரார்த்தனை. திமுகவுடைய வேட்பாளர் போகக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே மக்கள் ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க. முதலமைச்சரை பார்த்தே ஒரு அம்மா, பூக்கடையில் வைக்கிற அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ ஒரு சின்ன அரசு வேலையில் இருக்காரு, இந்த உரிமை தொகை கொடுக்கலையே, நாங்கள் ரெண்டு பேரும் வயிறார சாப்பிட வேணாம் வேணாமான்னு கேட்கக்கூடிய ஒரு அவல நிலை தான் இன்னைக்கு இருக்குது. அதெல்லாம் நம்ம பொதுக்கூட்டத்தில் பேசிக்கலாம். இப்போ இங்கே இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கல்ல, உங்கள் குடும்பத்தில் உங்கள் பேர் என்ன? அருள். இப்போ அருள், நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ ஓட்டு இருக்கு? ஏழு ஓட்டு. அப்போ அருள், நீங்கள் சகோதரர் அருள் மாதிரியே ஒவ்வொருத்தரும் நீங்கள் சார்ந்த வாக்குச்சாவடியில் உங்கள் குடும்ப ஓட்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குடும்ப வாக்குகளையும் நம்ம வந்து சரியாக மிகச்சரியாக மார்க் பண்ணால் ஒரு பூத்தில் அதிமுக உறுதியான ஓட்டு நிச்சயமாக முந்நூறு ஓட்டுக்கு குறையாம இருக்கும்.
அதுதான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிற தேர்தல் பணி, தேர்தல் யுக்தி எல்லாம். இப்போ இங்கே எல்லாருமே வார்டு கவுன்சிலர்கள், தலைவர் எல்லாருமே நீங்கள் எல்லாரும் களத்தில் அவங்க அவங்க சார்ந்த ஒட்டு மொத்தமாக ஊராட்சிக்கு போகிறது, ஓட்டு கேட்குறதுங்கிறது ஒரு பணி. ஆனால் ஏன் பூத்தில் அதிமுக ஓட்டு இவ்வளோ இருக்குது, அது விடுபடாமல் நம்ம குடும்பத்தில் உள்ள ஓட்டுக்கள் சிலர் வெளியூரில் கூட வேலைக்கு போயிருக்கலாம், வேலை நிமித்தமாக படிக்க போயிருக்கலாம். நம்ம பிள்ளைங்க இப்போ பதினெட்டு வயதுலேயே முதல் வாக்காளர்களாக வரலாம், ரெண்டாவது முறை வாக்காளர்களாக வரலாம். நம்ம தான் சிந்தாமல் சிதறாமல் அவங்களையெல்லாம் வர வச்சு நம்ம அதிமுக குடும்ப ஓட்டை இந்த பகுதியில் நாற்பது பூத்து முப்பத்தி ஏழு பூத்துலையும் நம்ம ஒரு உறுதியான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டிய பணியை திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து இன்னைக்கு எல்லா இடங்களுக்கும் போய் இந்த கருத்தை சொல்கிறேன். நீங்கள் பார்க்காத வேலை இல்லை, நீங்கள் பார்க்காத இடைத்தேர்தல் பணி இல்லை, உள்ளாட்சி தேர்தல் வேலை இல்லை, உள்ளாட்சி தேர்தல் பணி இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத கட்சி பணியும் இல்லை, தேர்தல் பணியும் கிடையாது. ஆனால் நம்ம நல்லா படிச்சிருந்தாலும் இன்னும் நல்லா மார்க் வாங்கணும்னு நம்ம பிள்ளைங்களை டியூஷனுக்கு அனுப்புவோம். அந்த பிள்ளைக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் டியூஷன் அங்கே சொல்லி கொடுக்கக்கூடியவங்க சில யுக்திகளை சொல்லி கொடுப்பாங்க. உனக்கு அந்த கொஷின் பேப்பரை பாரு, ஃபஸ்ட்டு கொஷின் தெரியலையா, கொஞ்சம் சந்தேகமாக இருக்கா, அதை விட்டுட்டு அடுத்தடுத்த கேள்வி நல்லா தெரிஞ்ச கேள்வியை முதல்ல எழுதிடு. நல்லா தெரிஞ்ச கேள்வியை நல்லா எழுதி எழுதும் பொழுது அந்த திருத்தம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பேப்பர் நல்லா இருக்குன்னு கொஞ்சம் அரை குறையாக தெரிஞ்ச கேள்வி பதிலை பதிலை கடைசியாக எழுதுனா கூட அவங்க உள்ளே படித்து பார்க்க மாட்டாங்க, மார்க் பண்ணி போட்டு நல்ல மார்க்கு போடக்கூடியது தான். அது மாதிரி யுக்தியைத்தான். என் ஓட்டு, எங்கள் குடும்ப ஓட்டு, நம்ம இப்போ அதிமுகவுடைய குடும்ப ஓட்டு. இன்னொரு விஷயம், நம்முடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு ஊர் முழுவதும் அம்மா எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எந்த கூட்டணி இல்லாமல் மக்களை சந்தித்து திட்டங்களை சொல்லி வாக்குகளை பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் இதே நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி இல்லாமல் மக்களை சந்தித்து நம்ம வந்து கன்னியாகுமரியும் தர்மபுரியும் அல்லாத மற்ற அத்தனை தொகுதிகள்லையும் நம்ம வெற்றி பெற்ற வரலாறும் சரித்திரமும் இருக்குது.
இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் நம்ம அண்ணா திமுகவுக்கு முதன்மையான எதிரி யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு அம்மா நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அதுக்கு காரணம் திமுக தான். பொய்யான வழக்கு போட்டு அம்மாவை மன உளைச்சலுக்கு ஆக்கி எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்து உடல்நிலை அம்மாவுக்கு பாதிக்கப்பட்டதற்கு காரணமே திமுக தான். அப்போ இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் என்ன யோசிக்கணும்னா, தாலிக்கு தங்கம் கொடுத்த தாய் இல்லை, மிக்சி கிரைண்டர் கொடுத்த தாய் இல்லை, புஸ்தக பை கொடுத்த தாய் இல்லை, வீடு கொடுத்த தாய் இல்லை, எல்லாம் கொடுத்த குழந்தைக்கு பரிசு இதுல இருந்து எல்லாம் கொடுத்த தாய் இல்லை. ஆனால் அந்த தாய் சட்டமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, தான் மறைந்தாலும் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பல நூறு ஆண்டுகள் நீடூழி இருக்கும் என்று சொன்னாங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. புரட்சி தலைவர் ஆரம்பிச்சது, இந்த கட்சியை ஆரம்பிச்சதே திமுகங்கிற தீய சக்தி. இன்றைக்கு அந்த சக்தியோடு பல்வேறு மிரட்டல்கள், பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் அடிபணியாமல் இரும்பு மனிதராக அண்ணா திமுக என்றும் எஃகு கோட்டை யாருக்கும் அடிமை சாசனமாக இருக்காது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் நம்முடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு அண்ணா திமுகங்கிற வகையில தலை நிமிர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றார்கள். நம் மீது நம்பிக்கையோடு இந்த தேர்தலை சந்திக்கின்றார்கள். அப்போ நம்ம பயணமும் நம்ம வேலையும் நம்மளுடைய ஒவ்வொரு கடமையும், நான் மாவட்ட செயலாளர்கள் இந்த நாலு மாவட்ட செயலாளர் தூங்க விடுறதில்லை. காலையில் ஒரு எந்திரிச்ச உடனே ஏழு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடுவேன். நான் ஏழு மணிக்கு கிளம்பி வெளியே வந்தாலும் ஆறரை மணி இன்னைக்கு அவரே பயந்துக்கிட்டு, அக்கா தினம் ஏழு மணிக்கெல்லாம் பேசுகிறதுனால நம்மளே முன்னாடி பேசிடுவோம். இன்னைக்கு கரெக்டாக எனக்கு அவர் ஃபோன் போடும்போது ஆறரை ஆறு இருபது ஃபஸ்ட்டு ஃபோன் எனக்கு வரும்போது மணி ஆறு இருபது. நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு வேட்பாளர் சைதாப்பேட்டை பகுதியில் ஓட்டு கேட்க போனாங்க. எப்போவுமே நான் காலையில் ரெண்டு மணி நேரம் வேட்பாளரோடு டூரில் போயிட்டு அப்புறம் இது மாதிரி எல்லாரையுமே பார்க்க ஒவ்வொரு இடங்களாக வந்துட்டுருக்கேன். இதே இடத்துல தான் ஏன் எனக்கு எப்போ நான் இதை பழகுனேன்னா, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா முதலமைச்சர், அந் அப்போ நான் இருக்கக்கூடிய அண்ணா நகர் தொகுதி வந்து மத்திய சென்னை. அன்பு தம்பி மாணவரணி செயலாளர் தான் கேண்டிடேட். எல்லாரும் எனக்கு ஒரு அச்சத்தை கொடுத்தாங்க, எதிர்த்து நிற்கிறது தயாநிதி மாறன், கண்டிப்பாக மத்திய சென்னை ஜெயிக்காது, அவங்க பாரம்பரியமாக பரம்பரையாக அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எதுவுமே அதை மனசில் வச்சுக்கல, எதுவுமே இல்லை. அந்த நேரம் நான் மந்திரியாக கூட இல்லை. அப்படியே ஒரு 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 நானே ஒரு பிளான் பண்ணேன். முதல்ல ஓட்டு கேட்க போகிறது, நோட்டீஸ் கொடுக்கறது, மக்களை சந்திக்கிறது வேட்பாளர் பார்த்துக்குவார், அந்தந்த பூத்தில் உள்ள கமிட்டி மெம்பர்ஸ் பார்த்துக்குவாங்க. ஆனால் நம்ம கட்சிக்காரங்களை ஒருங்கிணைச்சு அந்தந்த பூத்தில் அவங்கள வேலை பார்க்க வைக்க வேண்டிய யுக்தியை முதல்ல நம்ம அதை பண்ணணும்னு ஆரம்பித்ததோடைய ட்ரைனிங் தான் காரணம். அம்மாவுக்கு பல்வேறு வழக்குகளை போட்டதிலே முரசொலி மாறன் குடும்பம் கருணாநிதிக்கு துணையாக இருந்தது. அந்த குடும்பம் அவரை வீழ்த்தி அம்மாவுக்கு மன ரீதியான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று தான் அன்னைக்கு ஆரம்பித்த அந்த வேலை தான். மிகச்சரியாக ஆறு மணிக்கு நான் வெளியே கிளம்பிடுவேன். வேட்பாளர் டூர், வேட்பாளர் ஆறு ஆறு ஆறரை மணி ஆறே முக்காலுக்கு அந்த ஸ்பாட்டில் இருக்கணும். இல்லைன்னா வேட்பாளர் வரலைனாலும் டூர் ஆரம்பிச்சிருவோம். வேட்பாளர் வந்து ஜாயின் பண்ணிக்கட்டும், நம்ம கேட்க போகிறது நம்ம வேட்பாளரே அம்மா தானே, புரட்சி தலைவி தானே அப்படின்னு நினச்சி அன்னைக்கு ஆரம்பித்த இந்த வேலை தான் இப்போ வரைக்கும். அந்த வேலையை நான் வந்து அப்படியே பார்க்க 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 இப்போ உங்களுக்கே என்னை பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு உறுதி வரும். உங்களை பார்க்கறதுல எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, ஒரு பெரும்பாக்க இந்த இதில் இந்த பகுதியில் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும். ஆனால் ஒரு பெரிய மாஸ் இருக்குது, அண்ணா திமுகங்கிற கோட்டை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த உறுதி எனக்கு இருக்குது. அதனால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தவறாமல் வெற்றி பெறணும், மீண்டும் அம்மா ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி வரணும். இங்கே பாராளுமன்றத்தில் எதற்கும் அச்சப்படாம இன்றைக்கு எத்தனை அழுத்தங்கள், நம்ம பாரதிய ஜனதாவோட முதல்ல கூட்டணியில தான் இருந்தோம். ஆனா அவங்க நம்மளை கட்டுப்படுத்தி நம்மை வலுக்கட்டாயப்படுத்தி அவங்க சொல்றதை நம்ம கேட்கக்கூடிய நிலைமைய என்னைக்குமே கொண்டு வர கூடாதுங்கிறதுக்காக உறுதியான முடிவை நம்முடைய பொதுச் செயலாளர் எடுத்திருக்காங்க. அந்த பணிகளில் அவருடைய உறுதிக்கு நம்ம எல்லாம் அஸ்திரமாக இருந்து இந்த பகுதியில் அதிக வாக்குகள் வாங்கி கொடுக்கிறது தான் நம்முடைய அண்ணன் பெரும்பாக்கம் ராஜசேகர் அண்ணனுக்கும் பெருமை, அவருக்கும் மகிழ்ச்சி, அவருக்கும் வெற்றிக்கு நிச்சயமாக அவர் வெற்றி பெற்றுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை போல தென்சென்னையும் வெற்றி பெற்றுவிடும், அதிக லீடில் போகுது, அதில் உங்கள் பங்கு இருக்கணும். நான் தலைவருக்கு சொல்வதில்லை, மற்றவங்களுக்கு சொல்றதெல்லாம், நீங்கள் உங்களுக்கு வார்டு கவுன்சிலில் நீங்கள் நிற்கும் பொழுது, வார்டு மெம்பருக்கு நிற்கும் போது எப்படி போய் பணியாற்றுனீங்களோ, இந்த பதினாறு நாள் பதினேழு, இன்னைக்கு ரெண்டாம் தேதி ஆயிடுச்சு, இந்த போலிங் ஆகிற பதினெட்டு நாள் வரைக்கும் பதினேழு நாள் இருக்கு, கொஞ்சம் மிகுந்த மிகுந்த சிரமம் எடுத்து உறுதியோடு உங்க உங்க ஏரியாவை விட்டு நீங்க உங்க பூத்தை விட்டு வேற எங்கேயுமே போக வேணாம். அங்கேயே இருந்து மீண்டும் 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 நம்ம ஓட்டு நம்ம ஓட்டு அதிமுக ஓட்டு அதை மார்க் பண்ணி அதை போட வைக்கணுன்ற உறுதியோடு செயல்பட்டு வெற்றி நமதே என்ற நிலையை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.